ஆஹா, வசந்தி, நீ என்ன அழகா இருக்க வசந்தி. ஆனா இவ்வளோதான், கூட இருக்க இவ்வளோதான் உன்னை வயசு வயசுன்னு சொல்லி அழுவ. கண்ணாடியில பார்க்கும்போது உன் இளமை இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. உன் முகத்தை பார்த்தாலே சந்தோஷம் அப்படி பொங்கி வருது. இந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம் நம்மளை ஸ்டைலா பார்க்கும்போது அவங்க மனசுல என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா, அந்த பாட்டு தான் மனசுல ஓடும். நாலு பேர் சேர்ந்து நம்மள நாலு முடின்னு சொன்னாலும் சரி, ஸ்டைலுன்னு சொன்னாலும் சரி, அழகு கம்மின்னு சொன்னாலும் சரி, வயசுன்னு சொன்னாலும் சரி, எனக்கு நான் அழகு தான். என்ன நம்மளை பார்த்தா கூடி போனால் ஒரு 25 வயசு, 25 26க்குள்ள மதிக்கலாம். அதை விட அதிகமாக சொல்லவே முடியாது. அழகு என்பது ஆண்பாலா பெண்பாலா என்பதில் எனக்கு சந்தேகம் தீர்ந்தது. அழகு என்பது நிச்சயம் பெண்பாலடி. கவிதை என்பது அழகின் வடிவம் என்றொரு கருத்தும் இங்கு பிறந்தது. கவிதை என்பது கன்னி வடிவமடா. மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து.
ஏ வசந்தி,
கொஞ்ச நேரம் நம்ம கண்ணாடி முன்னாடி நின்னா போதாது, இந்த மனுஷனுக்கு உடனே பத்திக்கிட்டு வந்துடும். ஆ, என்னங்க, நான் வாரேன். ஏங்க?
எட்டி, எங்கடி நிக்கியா?
ஏ, ஏங்க வந்த உடனே அலறிக்கிட்டே வர்றிய, ஏன்?
அலறிக்கிட்டு வரேனா? ஆ, எட்டி, கதவெல்லாம் அங்க திறந்து போட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஐயோ எப்பா, கொஞ்சம் தலையை கட்டி மேக்கப் பண்ணலாம்னு நினைச்சேன், அது உங்களுக்கு பொறுக்கலையாங்க.
24 மணி நேரம் மேக்கப்பு, சாப்பாடு, இதை விட்டா வேற ஒண்ணும் கிடையாது, அப்படித்தானே டி? ஃபுல்லா கண்ணாடி முன்னாடி நின்னு.
இப்ப என்ன ஆகி போச்சு இப்ப கத்திட்டு இருக்கிறிய? ஆ?
டி, இந்த பிள்ளை சாப்பாடு கேட்டுட்டு இருக்கா, ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதுதானே?
மணி 7:15 தானங்க ஆகுது, என்ன இப்ப ரெடி பண்ணிடுவேன்.
வீட்டையும் திறந்து போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள யார் வாரா போறான்னு கூட ஒன்றும் தெரியல. மேக்கப் பண்ணிட்டு இருக்கா, மேக்கப்பு. நாலு முடிக்கு டை அடிச்சதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருமோ?
ஆமா, நான் இப்ப டை அடிச்சு பார்த்தாவ. எதுக்குங்க தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? எனக்கெல்லாம் ஒரு வெள்ளை முடி கிடையாது.
2 நாளைக்கு ஒரு வாட்டி மண்டையை நல்லா பாலிஷ் போட்டுக்கிட்டு இரு. ஆ, என்னதான் கலர் அடிச்சாலும் காக்கா கொக்காக முடியாதுன்னா.
யாரை பார்த்துங்க காக்கங்கிறிய?
யார யார சொல்லதுக்கு? பிள்ளைய போய் பாருட்டி. பிள்ளை நாளுக்கு நாள் தேஞ்சிக்கிட்டு போகுது. இப்போ மேக்கப்பில் அவளுக்கு ஒன்றும் குறவு இல்லையா? போய் பாரு நீ.
பொறாம பிடிச்ச மனுஷன், கொஞ்ச நேரம் நம்மள நிக்க முடியாவளாப்பா.
போய் பாருட்டி, புலம்பாம எடுக்காம.
நல்லா பேசிய பேச்ச பாரேன். கோல்கேட்ல இருந்து பிதுக்கி வெளியே எடுத்த பேஸ்ட் மாதிரி இருந்துகிட்டு மனுஷனுங்க பேச்சுக்கு ஒரு குறவும் இல்லை.
என்ன டி அங்க புலம்பிட்டு இருக்கா?
ஏ வாரேங்க. ஓ வேணாண்ணா. அழகே பொறாமைப்படும் பேரழகி.
60 வயசு கிழவிக்கு பேரழகியா? எட்டி நீ வாணி.
தொந்தரவு பிடிச்ச மனுஷன். நான் வாரேங்க. சிரிச்சா நம்ம முகம் அழகா இருக்கு. வாரேன் வாரேன். என்ன ஷியானா, டியூஷன்ல எப்ப மக்களே வந்தா? நீங்க கண்ணாடிட்ட போய் நின்னு இல்லையம்மா, அப்பவே வந்துட்டேன். நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன், உங்களுக்கு தான் கேட்கவே இல்லை. ஓ அப்படியா மக்களே, சரி சரி. ஏன் வயிறு பசிக்குதோ? அம்மா தோசை சுடி, சித்தி வீட்டில் போய் கொஞ்சம் குழம்பு மட்டும் வாங்கிட்டு வந்துருமாக்கா. போ. ஏம்மா நீங்களா வச்சு கொடுங்க. டி அப்பா எங்க? அப்பா வர முன்னாடி போ. போய் சித்திட்டு அம்மா கேட்டா வந்துட்டு கொஞ்சம் போல குழம்பு மட்டும் வாங்கிட்டு வா, போ. போயிட்டு வாமாக்கா, போ.
என்னது பிள்ளை எங்க போக சொல்லியா?
அது ஒன்றும் இல்லைங்க, வந்த நேரத்துலேருந்தே தோல்ல பேக்கு போட்டுட்டு இருக்கா. அதான் போய் பேக்கை காத்தி வச்சுட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கேன். கொண்டு போய் கொண்டு போயின்னு சொல்லிட்டு இருக்கேன். அம்மா எப்படி போய் சொல்லியாவ?
ஷியானா போய் பேக்கை கலத்தக்கூடாதா மக்களே?
சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஹோம்ஒர்க் இருக்குப்பா.
எடி பிள்ளை வேற பசிக்குது, அவளுக்கு இனி வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்ல இல்லையா? போய் போ, சாப்பாடு போய் ரெடி பண்ணு போ.
ஆ ஆ என்ன சரிங்க, நான் போய் ரெடி பண்ணி.
என்ன மக்களே ஹோம்ஒர்க் நிறையவா இருக்கு?
இல்லப்பா கொஞ்சம்தான். இழுவ எதுவும் குழம்பு வச்சாலும் எடுத்தாலும் தெரியலையே. இட்லி அவிச்சிடவா தோசை சுடவா? ஃபஸ்ட்டு இழுவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏங்க
ஏன்?
உமா கிட்ட சாயங்காலம் பால் வாங்க கொடுத்துருந்தேன், வாங்கி எங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பா, அதை ஒன்று போய் வாங்கிட்டு வந்தேனா.
போயிட்டு சீக்கிரம் வா, அங்கே போய் நின்றுட்டு கதை விட்டுக்கிட்டு நிற்காத. ஆ
ஆ சரிங்க, நான் இப்போ வந்துடுறேன். இங்கே இங்கே இருங்க, நான் இப்போ ஓடி வாரேன். குழம்பு கிளம்பு எதுவும் வச்சாலும் எடுத்தாலான்னு ஒன்றும் தெரியலையே, ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வந்துடுவோம்.
ஷியானா எங்க மக்களே?
தங்கச்சி அங்கே போயிட்டாப்பா, சித்தப்பா வந்தோடனே அவ போயிட்டா.
ஆ சரிம்மா. டியூஷன் தனியாக வந்தா?
இல்ல, பக்கத்து வீட்டில் உள்ள அக்கா எல்லாம் வந்தாவ, அவிய கூட சேர்ந்ததாப்பா வந்தேன்.
வெளியெல்லாம் அம்மிகிட்டே அப்பாட்டி சொல்லாம எடுக்காம எங்கேயும் போகக்கூடாதுன்னு மக்களே. ம்
ஆ சரிப்பா, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ம் சரி மக்களே. நான் பாலை வாங்க போனா இப்போ வராளனே தெரியலையே. சரி இப்போ வருவோமா, வந்தாலும் தோசை சுட்டு தருவேனா?
ஆ சரிப்பா.
என்ன வீட்டுக்குள்ளே வந்ததும் வராததுமும் முறைச்சிக்கிட்டு நிற்கியா, என்னன்னு தெரியலையே. என்ன உமா என்னாச்சு, ஒரு மாதிரி டல்லா இருக்கா? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா எப்படி?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசு தான் கொஞ்சம் சரியில்லை.
என்னாச்சு உமா, மனசு சரியில்லையா? ஏன், மைனி ஏதாவது சொன்னாவளா எப்படி? ம்?
ஏன், உனக்கு சாயங்காலம் நடந்தது ஞாபகமே இல்லையோ? மைனி சொன்னாலான்னு கேட்குறிய?
என்னாச்சு உமா? என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். உன்ன மாதிரி என்னால் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்க முடியாது இல்லையா உமா, சொல்லலாம்.
ஆமாம், சாயங்காலம் லட்சுமி அக்களை வீட்டுட்டு வந்து பேசிட்டு இருக்கும்போது கீதா வந்தாளே, ஆ, அவளை கண்டோன்னே உங்களுக்கு அப்படி என்ன ஒரு சிரிப்பு? ஆ?
ஒரு ஃப்ரெண்டு சிரிக்கிறதுல என்ன உமா இருக்கு? இதெல்லாம் ஒரு குற்றமா?
குற்றமோ குறையோ, இங்கே பாருங்க, அவ உங்களை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கிறதும் நீங்கள் கீதா கீதான்னு சொல்கிறதும் எனக்கு என்னமோ அது சரியா படவே இல்லை, பார்த்துக்கிடுங்க. நானும் உங்ககிட்ட சொல்லி பார்த்தாச்சு, அவகிட்டையும் விலக்கி பார்த்தாச்சு. ரெண்டு பேரும் கேட்குற மாதிரியே தெரியல. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னு நினச்சிக்கிடுங்க, ஏதாவது நான் ஒன்று பண்ணிடுவேன், அதான் சொல்லியேன்.
என்ன உமா, என்ன சொல்லியா நீ இப்போ?
ஐயோ, நான் என்ன எதுவும் பண்ணிக்க மாட்டேன். கீதாவுக்கு கொடுக்குற கொடையில அவ ஓடுவா பாருங்க ஓட்டம், அதைத்தான் சொல்லி.
என்னாச்சு உமாவுக்கு? சாயங்காலம் நடந்த பிரச்சனை இப்ப சம்மந்தமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னவா இருக்கும்?
இதோ பாருங்க, பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு நல்ல பிள்ளை போல தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு இருக்காதுங்க, புரியுதா? உங்க நடிப்பு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ என்ன உமா நீ சொல்ல வரா?
அந்த கீதா கிட்ட தேவையில்லாம பேசுறதோ எடுக்கிறதோ எதுவும் கிடையக்கூடாது. அவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, புரியுதா?
ம், சரி உமா, போ, போய் டீ ஏதாவது போடு, தலை வலிக்குது.
நீங்க ரெண்டு பேரும் பண்ற ரகளைக்கு எனக்கு தான் தலைவலிக்கணும். உங்களுக்கு என்ன புதுசா தலைவலிக்குது? இந்த தலைவலியில நான் ஒன்றும் சமைக்கவே இல்லை தெரியுமா?
ஓஹோ, இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பிளான் போட்டுட்டு இருந்தியா?
அப்பவே பசிக்குதுன்னு பிள்ளை கேட்டுக்கிட்டே இருந்தா. இந்த டென்ஷன்ல ஒரு வேலை செய்யலை. போங்க, கடையில் போயிட்டு புரோட்டா கிரோட்டா ஏதாவது வாங்கிட்டு வாங்க, போங்க.
இவகிட்ட இதில் நின்று திட்டு வாங்குறதுக்கு பேசாம கடைக்கே போயிடலாம். ஆ சரி உமா, நான் கடையில் போய் புரோட்டா வாங்கிட்டு வரேன்.
புரோட்டா வாங்கணுமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே யார்கிட்டையும் இழிச்சு பேசுறது எதுவும் இருக்கக்கூடாது, புரியுதா?
ஆ ஆ புரியுது உமா. தப்பிச்சோண்டா.
எப்பா, இன்னைக்கு சமையல் கூட கொஞ்சம் மடியா இருந்து அதை இதையும் சொல்லி ஏதோ சண்டையை போட்டு எடுத்துட்டு நைட்டு வெளியே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கியாவ. இன்னைக்கு சமாளிப்போம் எப்படியோ.
உமா, உமா. <laughs> என்ன உமா? செல்வா எங்க போறான்? ஸ்பீடா போறான். உங்களை பார்த்தாவ்ல? பார்க்கலையே, அவ்வளோ ஸ்பீடா போறான். எங்க போறான்? கடைக்கு போறாவக்கா. ஓ, அப்படியா? சரி உமா, ஏதாவது குழம்பு இருந்ததுன்னா கொஞ்சம் குடேன். வீட்டில் கொஞ்சம் மேலே தோசை மாவு இருந்துச்சு. ஆ, சியானா வேற பசிக்குதான். குழம்பு இருந்ததுன்னா குடுண்ணே. படபடா வச்சு கொடுத்துறியா அவியலுக்கு? ஏக்கா, நான் இன்னைக்கு ஒன்றும் சமைக்கல பார்த்துக்கிடுங்க. அவிய புரோட்டா வாங்கிறதுக்காக போறாவ. புரோட்டாவா? ஜஸ்ட் மிஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க மாட்டானா? இரு, செல்வாய்க்கு ஃபோன் பண்ணி எனக்கு அப்படியே புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லிட்டா. போனை சார்ஜர்ல போட்டுட்டு போயிருக்கேன் அக்கா. ஓஹோ, அதான் இளிச்சுக்கிட்டு இருக்கிறியோ? ஏதாவது கொஞ்சம் குழம்பு இருந்ததுன்னா குடேன். ஏக்கா, உங்க பேர் சத்தியமா என்கிட்ட குழம்பு ஒன்றும் இல்லையே. ஒரு குழம்பு இல்லாம எதுக்கு அந்த ஃப்ரிட்ஜை வச்சிருக்கியா? தூக்கி போட்டு உடைச்ச வேண்டியதானே. 10,000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சிருக்கியா, ஒரு குழம்பு ஃப்ரிட்ஜில் இல்லையா? லேட்டா வந்துட்டோம்ல, வேதனையை கொட்டிட்டு போகுது நாலு முடி போட்டு. ஜஸ்ட் மிஸ்ல இன்னைக்கு தப்பிச்சோம். இல்லைன்னா கொழுந்தனார்ட்ட வாங்கி கேட்டிருப்பா. போயிட்டு வரட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.